Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈரல் வச்சு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சூடாக இருக்கிற சாதத்தில் அப்படியே போட்டு பெரட்டியும் சாப்பிடலாம். ரசம் சாதம் வச்சு இதை சைட் டிஷ்ஷாக கூட சாப்பிடலாம். ஆட்டு ஈரல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஈரலை நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ஹாஃப் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஈரலை ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
ஈரல் ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலே நல்லா போட்டு பெரட்டி எடுக்கணும். தண்ணி எதுவும் இப்போ ஆட் பண்ண வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் இந்த எண்ணெயிலேயே வதக்குனதுக்கப்புறம் ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும் போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஹாஃப் கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஈரல் சீக்கிரம் வெந்துடும், அதனால் ஹாஃப் கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
10 மினிட்ஸ் இந்த மாதிரி குக் ஆகணும். நடுவில் இந்த மாதிரி எடுத்து எடுத்து கலரி விடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். 10 to 15 minutes ஆனதும் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கெட்டியாக வரும். உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த டைமில் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை நல்லா சூடாக இருக்கிற சாதத்தில் பெரட்டி போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.